துதி தான். என் வாய் துதி, என் சிந்தனை துதி, என் கை காலு உச்சந்தலை எல்லாம் துதி. இதுல வேற எதை நான் நினைக்கிறது? நான் யாரு தெரியுமா? என்ன பேசுறேனோ அதான் நான். ஆமாவா? தேவ மனுஷனுடைய வாயில வசனத்தை தேடுவார்களே. அப்ப தேவ மனுஷன்னா வாயில என்ன இருக்கணும்? எப்ப பார்த்தாலும் சினிமா கதை வருதுன்னா உள்ள ஆண்டவர் இல்லை. எப்ப பார்த்தாலும் செக்குலர் டேர்ம்ஸ் தான் வாயில வருதுன்னா எனக்குள்ள ஆண்டவர் இல்லை. இப்போ நாக்கில் மட்டும் துதி இல்லை, என் சிந்தை சொல்லு செயல் நானே ஒரு துதியின் பெட்டகமாக மாறணும். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு ஆசை அப்படி? என் சிந்தனை எல்லாம் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கைக்குள்ள போயிட்டோம்னா இந்த உலகத்துல வேற எதுவுமே நமக்கு இனிக்காது. ஆண்டவர் சொல்றாரு, என் செயல்களை பார்த்து நீங்க வியக்க மாட்டேங்கிறீங்க, ஏன்னா புத்திக்கு புரியல.